பொங்கல் திருநாளை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்களால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்து நேரலை தகவல்களை பகிர்ந்து கொள்ள செய்தியாளர் நவீன் இணைகிறார். நவீன், கிளாம்பாக்கத்தில் காட்சிகள் எப்படி இருக்கிறது என்பதை பொதுமக்களுக்கு சுருக்கமாக தெரியப்படுத்துங்கள்.
வணக்கம். அதாவது பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக சென்னையில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை கொண்டாட தமிழக அரசு சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதாவது கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் கடந்த இரண்டு நாட்களாக சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. நேற்று வரை நான்கு லட்சம் பயணிகள் வந்து சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் மூலமாக சென்றிருந்த நிலையில் இன்று மூன்றாவது நாளாக இந்த பேருந்து நிலையத்தில் வந்து கூட்ட நெரிசல் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அதாவது சென்னையிலிருந்து ஏராளமான பயணிகள் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வந்து இங்கிருந்து சிறப்பு அரசு சார்பில் இயக்கப்படக்கூடிய சிறப்பு பேருந்துகள் மூலமாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு வந்து செல்கிறார்கள். தற்போது நம்மிடம் ஒரு பயணி இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். எந்த மா ஊருக்கு போறீங்க நீங்க? எந்த ஊருக்கு போறீங்க? இங்க பேருந்துகள்லாம் வந்து இருக்கா உங்களுக்கு? போதிய வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
ஆ இருக்கு. திருச்சி போகிறோம். ரிசர்வ் பண்ணல, பார்க்கலாம் எப்படின்னு. வேற என்ன?
பஸ் எல்லாம் இருக்குங்களா?
ஆ, பஸ்லாம் இருக்குங்கண்ணா.
அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை மூன்றாவது நாளாக மக்கள் கூட்டம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. வழக்கமாக இயக்கப்படும் இரண்டாயிரம் பேருந்துகளுடன் கூடுதலாக இன்று ஆயிரத்தி இருநூறு பேருந்துகள் வந்து இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை சார்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை இன்று ஒன்றரை லட்சம் பயணிகள் வந்து தென் மாவட்டங்களை நோக்கி செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.